இனிமேல் அவங்ககிட்ட நீங்கள் கூடவே இருக்கிறவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஆனால் உங்களால் முடியவே முடியாது. அவ்வளோ யோசிப்பீங்க, பேசவே மாட்டீங்க. அப்படி பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. பேசினா பெரிய பிரச்சனை ஆயிருமோ. சரி, பேசாமல் இருந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கீங்க, அதுக்கு பேசிட்டு பிரச்சனை மட்டும் போகலாமா இல்லையா? புரிஞ்சுக்கங்க. இனிமேல் இந்த மாதிரி ஆளு கூட வாழும் பொழுது என்ன தோணுதோ அப்படியே பேசணும். பேசினா என்ன ஆகுதுன்னு சொல்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா பேசுனா பெரிய பிரச்சனை ஆயிருமோன்னு. ஆகாது, எழுதி கொடுக்குறேன். என்ன தோணுதோ அப்பப்போ பேசுனீங்கன்னா நீங்கள் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க, தூங்கிடுவீங்க. அவங்க டென்ஷனாக இருக்காது. அவங்க அக்குமுலேட் பண்ணிகிட்டே வராங்க. நீங்கள் அப்பப்போ பேசிட்டா உங்களுக்கு அந்த ப்ரெஷர் குறைஞ்சிரும். இன்னொன்று, அப்பப்போ பேச பேச அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ கூட கூட பேசுகிறாங்க, ஒன்றும் பண்ண முடியலன்னா ஆஃப் ஆயிடுவாங்க. பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அவங்கள பார்த்து. அவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு ரட்டி விட்டா போயிடுவாங்க. ஒன்று சொல்லிட்டா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாங்க. நீங்கள் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டேங்கிறது தெரிஞ்சாவே போயிடுவாங்க. பருப்பு வேகாது அப்படின்னா போயிடுவாங்க. அவங்க உங்களை டார்ச்சர் பண்ண முடியாதுன்னா போயிடுவாங்க. போயிடுவாங்கன்னு எங்கேயும் போக மாட்டாங்க. வேற யாரும் டார்ச்சர் பண்ணலான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இனிமேல் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசணும். பிடிக்கலையா உன்னை பிடிக்கலையேன்னு சொல்லணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்குங்க. என்ன தோணுதோ பேசணும் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாது. இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி சந்தோஷமா இருந்தால் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து அப்பப்போ வாயை திறந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆக மொத்தம் அவங்கள மாதிரியே நீங்கள் இருந்துக்கணும். புரிஞ்சுக்கங்க. இவங்களை சமாளிக்கணும்னா நீங்களும் நார்சிஸ்டாக மாறணும். ஆனால் அவங்ககிட்ட மட்டும் நார்சிஸ்டாக இருக்கணும், உடனே எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடாது.